ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் எழுநூற்று ஐந்து. ஓம் புக்வபோஜன தாத்ரூணாம் தக்த பிராகுத்தராசுபாய நமக. பக்தர்களால் அளிக்கப்பட்ட பிரசாதத்தை உண்டு அவர்களது கடந்த கால எதிர்கால வினைகளை எல்லாம் அழிப்பவருக்கு நமஸ்காரம். ஒரு இலையோ மலரோ பழமோ நீரோ எனக்கு பக்தியுடன் பிரேமையுடன் பிரதிபலன் எதுவும் எதிர்பாராமல் அளிக்கப்பட்டால் அதை பிரியமாக ஏற்கிறேன் என ஸ்ரீகிருஷ்ணன் பகவத்கீதையிலும் ஸ்ரீமத் பாகவதத்திலும் கூறுகிறார். அப்படி அளித்ததற்கு பதிலாக பகவான் என்ன செய்கிறார்? அன்புடன் மாலை அளித்தவனுக்கு எல்லா சௌபாக்கியங்கள், பிரேமையுடன் வாசன திரவியம் அளித்த சைரந்திரி என்ற கூணலான உடலுடன் இருந்த யுவதிக்கு அவள் கூணலை சரி செய்து அவள் விரும்பிய சுகத்தை அளித்தார். சுதாமா என்ற குசேலர் அளித்த ஒரு பிடி அவளுக்கு ஏராளமான செல்வம். அச்சய பாத்திரத்தில் ஒட்டி கொண்டிருந்த ஒரு கீரை துணிக்கை பெற்றுக்கொண்டு பாண்டவர்களை துர்வாசரின் கோபத்திலிருந்து காப்பாற்றினார். திரௌபதியின் துகிலை அவிழ்க்க ஆரம்பித்த துச்சாதனிடமிருந்து அவளை காப்பாற்றினார். தாமரை மலர் ஒன்று அளித்த கஜேந்திரனை காத்தார். சபரி அளித்த கனிகளை உண்டு அவளுக்கு மோட்சம் கிடைக்கச் செய்தார் ஸ்ரீராமன். துவாரகாநாதன் செய்தது போல் துவாரகமாயி வாசியான ஸ்ரீ சாய்பாபாவின் பக்தர்கள் அன்புடன் அளித்த நிவேதனங்களை ஏற்று அவர்களுக்கு உயரிய பயல் பலன்களை அளித்தார். எவனொருவன் எப்போதும் என்னை அவன் மனதில் இருத்தி எனக்கு நிவேதனம் செய்யாமல் உணவை ஏற்க மாட்டானோ நான் அவனுடைய அடிமை என்கிறார் ஸ்ரீ சாயிநாதர். ஸ்லோகம் எழுநூற்று ஆறு. ஓம் புடித்வாராகிரகம் பத்வா கிருத சர்வமதாலயாய நமக. சீரடியில் கோபால்ராவ் பூட்டி என்ற பக்தரை மாளிகை கட்ட வைத்து அதை எல்லா மதத்தினரும் வணங்கத்தக்க ஆலயமாக்கச் செய்தவருக்கு நமஸ்காரம். நாக்பூரை சேர்ந்த கோடீஸ்வரரான கோபால்ராவ் பூட்டி பாபாவின் அத்தியந்த பக்தர். ஏற்கனவே சாட்டே, தீட்சித் ஆகியோர் சீரடியில் வாடா கட்டி இருந்தனர். பாபா பூட்டி அவர்கள் விருப்பத்திற்கு இசைய அவரையும் ஒரு வாடா கட்டச் சொன்னார். பூட்டி சுமார் ஒரு லட்சம் ரூபாய் செலவில், இப்போதைய மதிப்பு ஒரு கோடிக்கு மேல் இருக்கும், ஒரு கட்டடம் கட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிலேயே ஒரு சமயம் பாபா பூட்டியின் மருமகன் நார்கேயிடம் அவர் மாமனார் சீரடியில் ஒரு கட்டடம் எழுப்புவார் என்றும் அது அவர் பொறுப்பில் இருக்கும் என்றும் கூறியதாக நார்கே தமது அனுபவங்களில் கூறுகிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டு கட்டட வேலை தொடங்கியதாகவும் கூறுகிறார். கட்டட வேலை நடந்து கொண்டிருந்த போது லெண்டிக்கு போகும்போது அதை தினமும் பார்வையிடுவார் பாபா. கூடத்தில் ஆறடிக்கு மூன்றடி இடத்தை முரளிதரன் சிலைக்கு ஒதுக்கிவிட்டு கட்டட வேலையை முடிக்கச் சொன்னார் பாபா. ஆனால் அங்கே முரளிதரன் வரவில்லை. பாபா மகா சமாதி அடைந்து அந்த இடத்தில் பாபாவின் பூத உடல் அடக்கம் செய்யப்பட்டது. பாபாவின் சமாதி ஆலயமாக மாறிய அழகிய கட்டிடம் இன்று கோடிக்கணக்கான மக்கள், எல்லா சமூகத்தினரும் எல்லா சமயத்தினரும் வந்து வணங்கும் சீரடி சாய்பாபா சமாதி மந்திர் என சர்வ மத ஆலயமாக திகழ்வதை காண்கிறோம். ஸ்லோகம் எழுநூற்று ஏழு. ஓம் பூப்ருத் சமோபகாரினே நமக. மலையளவு பரோபகாரம் செய்பவருக்கு நமஸ்காரம். மனித பிறவி எடுத்ததற்கு அடைய வேண்டிய மிக உன்னதமான லட்சியம் எதுவோ அதை தமது குருநாதன் கிருபையால் பாபா அடைந்து விட்டார். அதாவது பரமாத்ம ஸ்வரூப அனுபவத்தை பெற்று விட்டார். வாலிப பருவத்திலேயே அவருக்கு அது கிட்டிவிட்டது. அவருக்கு இவ்வுலகில் ஆக வேண்டியது கிட்ட வேண்டியது எதுவுமே இல்லை. பரமாத்மாவுடன் ஐக்கியமாகிவிட்ட நிலையிலே உடலை விட்டிருக்கலாம். ஆனால் தாம் பெற்ற இன்பம் வையகம் முழுவதும் பெற வேண்டும். பரோபகாரத்திற்காகவே இவ்வுடல் உள்ளது என்றும் பல மக்களுக்கு பல வகைகளில் உபகாரம் செய்து அவர்களை உயர்ந்த பலன்களை பெறச் செய்ய வேண்டும் என்ற கருணை உள்ளத்துடன் பாபா சரீரத்துடன் சீரடியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் மசூதியில் வசித்தார். அவர் செய்த உபகாரங்களை அளவிட முடியாது. அவர்களிடமிருந்து உபகாரங்கள் பெற்றவர்களையும் கணக்கிட முடியாது. ஆகவே அவர் செய்த உபகாரம் மலையோடு ஒப்பிடப்படுகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.